வணக்கம். மாறா புன்னகையோடும் தீரா உற்சாகத்தோடும் Aldy's Arattai Arangam உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு வீடியோவில் நான் அறிமுகப்படுத்த போகிற ஒரு புத்தகம் வல்வில் ஓரி, அசோக் குமார் அவர்கள் எழுதியிருக்காங்க. நாற்கரம் பதிப்பகம் இந்த புத்தகத்தை வெளியிட்டிருக்கு. இந்த புத்தகத்தோட கதைக்களம், எழுதப்பட்டிருக்க முறை அப்படிலாம் பார்க்க முடியும். முதல்ல இந்த புத்தகம் எனக்கு அறிமுகப்படுத்தப்பட்டதை சொல்லிடுறேன். நான் ஜெர்மனிலேருந்து நம்ம நண்பர் சொல்லியிருந்தார், எனக்கு இந்த புத்தகத்தை வாங்கி கொடுங்க அப்படின்னு. அதுக்கு முன்னாடி இந்த புத்தகத்தை பற்றி நான் கேள்விப்பட்டதே கிடையாது. என்ன ஏதோ ஒரு வித்தியாசமான புக்கை சொல்கிறாரே அப்படின்னு அவருக்காக வாங்கியது. ஸோ இந்த வீடியோ பார்க்குற நேரத்தில் இந்த புத்தகம் அவர் கையில் இருக்கும் கண்டிப்பாக. ஏன்னா அவருக்காக வாங்கினது, வாங்கிட்டு எனக்கு இப்போ ஏதோ ஒரு ஈர்ப்பு இந்த புத்தகம், என்னடா அது நல்லா இருக்கே, வித்தியாசமாக, இந்த எழுத்தாளரை கேள்விப்படல, இந்த பதிப்பகம் கேள்விப்படல ஒருத்தர், ஆனால் ஜெர்மன்லேருந்து மெனக்கெட்டு சொல்கிறாரே, வாட்சி பார்ப்போம் அப்படின்னு. இந்த பிக்சர்லாம் கொஞ்சம் ஏஐ ஜெனரேட்டட் பிக்சராக இருக்கா, ஏதோ ஒரு ஈர்ப்பு, நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கே அப்படி முகப்பாட்டு எல்லாம் சொல்லிட்டு எடுத்து வாச்சேன். அப்படின்னு பார்த்தோன்னா எனக்கு வந்து இந்த கடையெழு வள்ளல்களில் ஒருத்தர் ஓரி அப்படிங்கிறது தெரியுது நமக்கு. அந்த பாரி, காரி, ஓரி, அப்புறம் அதியமான், பேகன், உங்களாம் கடையெழு வள்ளல்கள் 5 பேர் நான் சொல்லிட்டேன். இன்னும் 2 பேர் கூகுள் பண்ணாமல் உங்களால் சொல்ல முடிஞ்சால் கரெக்டாக கமெண்ட் செக்ஷனில் போடுங்க, கூகுள் பண்ணாமல். ஸோ ஏன்னா பேகன் வந்து அந்த மயிலுக்கு போர்வை போர்த்தா அந்த மாதிரி எங்கேயோ படிச்சிருப்போம். அதியமான் நெல்லிக்கனி கொடுத்துருப்பாரு. அப்புறம் முல்லைக்கு தேர் கொடுத்தார் பாரி அப்படிங்கிறத பார்த்துருப்போம். ஓரி காரி வந்துட்டு எனக்கு அந்த ஓரி காரி பாரி அப்படின்னு சொல்கிறதுனால நினைவில் இருக்குது. ஸோ 5 பேரும் ஞாபகம் இருக்குது. இன்னும் 2 பேர் நீங்கள் ட்ரை பண்ணி கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். ஸோ அப்படிங்கிறப்ப சரி ஓரி எடுத்துட்டோம். பட் ஓரி வந்து கொல்லிமலையோட அரசன் அப்படிங்கிறத எனக்கு அவ்வளோ துல்லியமாக ஞாபகம் இல்லை. ஸோ கதையை படிக்கும்போது தான் ஓகே கொல்லிமலையோட தலைவனாக இருக்கான் அப்படின்னு. அடிப்படையில் எனக்கு கொல்லிமலை ரொம்ப பிடிக்கும். ஏன்னா வந்துட்டு அந்த ஆகாயங்கை அருவி, அது ஏனோ ஒரு சிறு வயதுலேருந்தே அந்த சின்ன பிள்ளையில பார்த்தோன்னா வீட்டில் கொல்லிமலை ஜாமான் வாங்க போகிறேன் அப்படின்னு போவாங்க. ஸோ அதனாலேயே ஏதோ ஒன்று கொல்லிமலை கொல்லிமலை அந்த மாதிரி இந்த கொல்லிமலை ரொம்ப ஒரு ஈர்ப்பு. அதை தொடர்ந்து இந்த ஆகாயங்கை மொத மொத நான் போய் பார்த்தப்ப தண்ணி கொட்டுச்சு, அப்படியே பயங்கர ஃபுல் தண்ணி வரும்போது போயிருந்தேன். 1000 படி இறங்கி போய் அந்த தண்ணி கொட்டுறப்ப அப்படியே ஒரு செகண்ட் அப்படியே சிலுத்து போயிட்டுன்னு சொல்லலாம். அப்படியே உலகத்தை மறந்து என்னடா இப்படி இருக்குது, எவ்வளோ ஹைட்லேருந்து எவ்வளோ தண்ணி கொட்டுது அப்படின்னா ஒரு நிமிஷம் அந்த இயற்கையில் கலந்து விட்ட ஒரு உணர்வுன்னு சொல்லலாம் ஆகாயகங்கை. அதை பார்த்த ஒரு தருணம். ஸோ அதனால் எனக்கு கொல்லிமலை எப்போதுமே ஒரு ஃபேவரட். கொல்லிமலையை குறித்து நினச்சாலே எனக்கு ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும். அந்த கொல்லிப்பாவை, அந்த அங்கே உள்ள ஒரு காவல் தெய்வம் கொல்லிப்பாவை, அந்த பேருமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் அந்த கொல்லிமலைங்கிறதே பிடிக்கும். இப்போ கொல்லிமலையோட தலைவன் ஓரி, வேட்டையில் சிறந்தவன், வல்வில் வேட்டம் அப்படின்னு சொல்லிட்டு பல உயிர்களை தொலைச்சிட்டு போகிற அளவுக்கு அம்போடக்கூடிய ஆள். ஸோ அப்படிங்கிறதெல்லாம் வந்துட்டு கதையை படிக்கும்போது அப்படியே ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக எனக்கு ரொம்ப பிடிக்குது. எனக்கு நார்மலாக நம்ம கொல்லிமலையை பிடிக்கும். கொல்லிப்பாவை, ஆகாயகங்கை, அரைப்பள்ளியூரன், அறப்பள்ளீஸ்வரர் கோயிலுக்கு தான் இறங்கி போவோம். ஸோ அதெல்லாமே கதையில் வரும்போது ரொம்ப நல்லா இருக்குது.
அப்போ வந்து கதைக்களம் வந்து கொல்லிமலை நடக்குது, ஓரி அரசாள்றான் அப்படின்னாலே சரித்திர நாவல்கள் என்னது? ஸோ அந்த அரசை சுற்றி பின்னப்படக்கூடிய சதிகள், அரசாட்சிக்கு விளையக்கூடிய சதிகள் தான். ஸோ இங்கேயும் கொல்லிமலையை கவர்வதற்கான சதிகள் நடக்குது. அதை எப்படி ஓரி வந்து தெரிஞ்சுக்கிறான், அதை முறியடிக்க முடிஞ்சிச்சா அப்படிங்கிற மாதிரி கதைக்களம் போகுது. ஸோ இதில் பார்த்தோன்னா அவருடைய அசோக் குமார், எழுத்தாளர் அசோக்குமாரோடைய எழுத்து நடை சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஒவ்வொரு பேராகிராஃபும் புது புது தமிழ் வார்த்தைகள், அதே மாதிரி நிறைய தமிழ் வார்த்தைகள் ரிசர்ச் பண்ணி, அப்போ அங்கே உள்ள அந்த உணவு பழக்கம் எப்படி இருக்கும், அங்கே பயன்படுத்துகிற வார்த்தைகள் என்ன, நிறைய புதிய தமிழ் வார்த்தைகளை தெரிஞ்சுக்க முடிஞ்சுச்சு. எதுகை மோனையோடையும் எழுதியிருக்காரு, சில பகுதிகள் அப்படியே தத்துவார்த்தமாகவும் எழுதியிருக்காரு, நிறைய புதிய வார்த்தைகளை உருவாக்கியிருக்காரு. ஏன்னா உதாரணத்துக்கு கதையில் வந்து பூச்சிலாம் இருக்குது. அப்போ அந்த பூச்சியை அவர் எப்படி சொல்கிறாருன்னா இரு சிறகிகள் அப்படிங்கிறாரு. ஸோ அந்த வார்த்தை இரு சிறகிகள்ங்கிறது முத முத இங்கே தான் நான் படிக்கிறேன். ஸோ இதை படிக்கும்போது எனக்கு தோணுச்சு, வேல்பாரிலேருந்து ஒரு வேளை இன்ஸ்பயர் ஆகிருப்பாரா? ஏன்னா வேல்பாரி படிக்கிறவங்க சொல்லுவாங்க, அதை அந்த காட்டையும் மலையும் எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிறது அவ்வளோ சூப்பராக இருக்கும் அப்படின்னா. நான் வேல்பாரி படிக்கலை. அப்போ வந்து ஆனால் அதுக்கு ஒரு காரணம் கல்கியும் சாண்டிலியனும், ஏன்னா அதை விடலாம் வேல்பாரி பெஸ்ட்டு நிறைய பேர் சொல்லுவாங்க. அவங்க வந்து சமவெளியோட சண்டைகள் எழுதினாங்க, சமவெளியில் ஒரு சரித்திர நாவல்களை எழுதினாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்போ உங்களை வந்து நிறைய தந்திரங்கள், போர்க்கள காட்சி, அந்த மணிமுடிக்காக ஏற்படுற சூழ்ச்சி, இப்படி தான் எழுத முடியும். பட் வந்துட்டு ஒரு மலையை குறித்து எழுதும்போது அங்கே உள்ள சின்ன சின்ன செடிகள், கொடிகள், இயற்கை சூழ்நிலைகள் அப்படி எழுதவே நிறையா வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால ஒரு வேளை வேல்பாரி அவ்வளோ எக்ஸ்பிளைன் பண்ணி எழுதியிருக்கலாம். ஸோ இந்த புத்தகம், இது ஒரு குட்டி புத்தகம், வேல்பாரி நமக்கு தெரியும், டபுள் பார்ட்டு பெருசு. இது ஒரு சின்ன புத்தகம் தான். வேல்பாரி படித்த இன்ஸ்பிரேஷனாக இல்லை எழுத்தாளர் ஓனாவே எழுதியிருக்காரான்னு தெரியல. நிறைய தமிழ் வார்த்தைகள், குறிப்பாக அந்த அம்புகள் குறித்தெல்லாம் எழுதியிருக்கிறது. கிளைமேக்ஸில் ஒரு பெரிய போர் நடக்குது, அம்புகள் குறித்தெல்லாம் எழுதியிருக்காரு. அவ்வளோ விஷயங்கள் டக்கு டக்குன்னு வாசிக்கும்போது அந்த களத்துக்குள்ளேயே போயிட்டு வந்துடும். இன்னொரு சுவாரஸ்யம்னா, இது நான் ஒரு ரொம்ப ஒரு டைட் ஷெட்யூல் அந்த புக்கு படிக்கிறேன். இந்த புக்கோட தன்மை எப்படி இருக்கு அப்படின்னா, கையை விட்டு டக்குன்னு இறக்க முடியாத அளவுக்கு அப்படியே ரொம்ப பிடிச்சி இழுக்குதுன்னு சொல்ல மாட்டேன். ஆனால் நீங்கள் பாதிலையும் வச்சுட்டு போக மாட்டீங்க. ஒரு ஒரு சாப்டர் படிக்கும்போதும் ஒரு மனசுக்கு ஒரு புத்துணர்ச்சியாக இருக்கு. ஏன்னா அந்த எழுத்து அமைப்பு அப்படி இருக்குது. உதாரணத்துக்கு ஓரியை குறித்து ஒரு இடத்துல நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. மீனின் பார்வையில், அதாவது மீனின் கனவில் நீர் இருப்பதை போல, பறவையின் கனவில் வானம் இருப்பதை போல, அவனது கனவில் மலைகள் இருக்கின்றன. ஏன்னா ஓரிக்கு எப்போதும் கொல்லிமலை தான். அதே போல விழிகொண்டு காணும் யாவற்றையும் வீழ்த்தக்கூடிய வீரன் அவன் அப்படின்னு. அது விழிகொண்டு காணக்கூடிய யாவற்றையும் வில் கொண்டு வீழ்த்தக்கூடிய வீரன் அவன். ஸோ அவனால் பார்க்க முடிஞ்ச எதையுமே அவனோட வில் வந்து வீழ்த்திடும். ஸோ அப்படிப்பட்ட திறமசாலி. ஸோ அதை தான் ஒவ்வொரு பேராகிராஃபையும் ஒவ்வொரு சாப்டரையும் படிக்கும் போதே ஒரு புத்துணர்ச்சியாக இருந்துச்சு. ஏன்னா கொல்லிமலைக்குள்ளே இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல், அந்த கதையோட்டம் எல்லாமே நல்லா ஃபீலாக இருந்துச்சுலாம். ஒரு கதாநாயகியோட பேர் முதற்கொண்ட தமிழ் சொற்கள் ஐராளி. ஸோ அந்த மாதிரி தமிழை நல்லா பயன்படுத்தியிருக்காரு, அருமையாக பயன்படுத்தியிருக்காரு. ஸோ நான் ஃபுல்லாகவே இந்த நாவல் முடிக்கிற வரையும் பரபரப்பும் இல்லை, அதே நேரம் ஏன்னா நான் டைட் ஷெடியூலில் படிக்கிறேன், கதைக்குள்ளே உள்ளே போக முடியாதவங்களாம் பயந்தேன். அப்படிலாம் கிடையாது. ஒவ்வொரு சாப்டர் படிக்கும் போதும் கதைக்குள்ளே போகிறேன். அப்புறம் என் வேலையை முடிச்சுட்டு இந்த புக்கை வச்சுட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு 2 நாள் கழிச்சு கூட இன்னொரு சாப்டர் எடுக்கிறேன். அது ஒரு தொடர்கதை தான், ஆனால் என்னால் சாப்டர் வச்சு வச்சு படிக்க முடியுது. ஸோ அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுன்னு சொல்லலாம். இன்னும் 2 வள்ளல்கள், கடையில் வள்ளல்கள் சொன்னேன் இல்லையா, இன்னும் 2 வள்ளல்கள் கூட கதைக்குள்ளே வர்றாங்க. ஸோ நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இதில் இன்னொரு விஷயம் என்னன்னா, நிறையா இடம் அண்டர்லைன் பண்ண எனக்கு தோணுச்சு. ஆனால் இது வந்து புக்கு சரி நம்ம ஃப்ரெண்டுக்கு வாங்கியிருக்கோம் அனுப்பணுமே அப்படிங்கிறதுனால கை வைக்க முடியல. கதையை கட்டுப்படுத்திட்டு படித்தேன். இல்லைன்னா பென்சில் வச்சு குறுத்து தள்ளியிருப்பேன். நிறையா இடம் அண்டர்லைன் பண்ணக்கூடிய அளவுக்கு. ஏன்னா இதிலே ஹைலைட் வேர்ட்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. அங்கே வந்துட்டு கொஞ்சம் நீரும் காற்றும் பாதை தேடுவதில்லை, காதல் கண் சேர இடம் தேடுவதில்லை, இந்த மாதிரி கொஞ்சம் இது கூட நான் சொன்னது டக்குன்னு புரட்டும்போது சொல்லியிருக்கேன். நிறைய இடங்கள் வார்த்தைகள் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, தத்துவார்த்தமான பதிகளாக இருந்துச்சு. அன்பின் திருவுரு பேரழகானது. ஏன்னா இப்போ இந்த கொல்லிமலை அப்படிங்கிற கதைக்கிழமை பார்த்தோம்னா நமக்கு சித்தர்கள் அந்த நிறையா சொல்லுவாங்க. கொல்லிமலை அப்படின்னாலே அமானுஷ்யம் சொல்லுவாங்க. அந்த அமானுஷ்யத்தை குறித்து, சித்தர்களை குறித்து, அந்த மாதிரிலாம் நிறையா ஒரு சின்ன சின்ன டச்சிங். ஸோ ஒரு பெரிய கதைக்களம் நிறையாவே எழுதலாம். சின்ன புக்கில் அழகாக எழுதியிருக்காரு. இப்போ அது மாதிரி ஒரு வார்த்தை ஹைலைட்டான வார்த்தை, தவறான நேரத்தில் தெய்வம் வந்தால் நான் மறுப்பதில்லை. ஏன்னா ஒரு முக்கியமான சுச்சுவேஷனில் ஒருத்தர் வர்றாரு, ஐயோ தவறான நேரத்தில் நான் வந்துட்டேன் போல அப்படின்னு அவர் ஃபீல் பண்ணுறாரு. அப்போ சொல்கிறாங்க, ஒரு தவறான நேரம் நம்ம ஒரு ஏதோ ஒரு வேலையாக இருக்கும், அப்போ தெய்வம் கண்ணு முன்னாடி சொன்னால் வேணான்றுவோமா அப்படிங்கிற மாதிரி. அதுக்கு மாதிரி ஒவ்வொரு சாப்டருக்கும் அவர் வச்சிருக்க பேர்கள், அந்த பேருக்காகவே நான் வந்துட்டு என்ன இவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு பாருங்க. பொன் வளர் பூமி எப்படின்னா அந்த ஜெயமோகன் அவருடைய வெண்முரசு சீரிஸ் இருக்குது பார்த்தீங்களா, ஒவ்வொரு இதுக்கும் அந்த பேர் சூப்பர் சூப்பராக இருக்கும். பிரயாகை எனக்கு மறந்துருச்சு முன்னாடி, அது எல்லாமே டைட்டில் கரெக்டாக ஞாபகம் வச்சுருந்தேன். வெண்முகில் நகரம், நீலம், நல்லா அழகாக இருக்கும். ஒவ்வொரு வால்யூமுக்கும் ஒவ்வொரு பேர் நல்ல அழகாக இருக்கும் பேர் ஜெயமோகனுடைய வந்துட்டு அந்த வெண்முரசு சீரீஸ்க்கு. ஸோ அது மாதிரி இங்கேயும் அவர் அழகாக அந்த சாப்டருக்கு பேர் வச்சுருக்காரு. பொன்வளர் பூமி, வல்லுயிர் காடு, தெய்வத்தின் நிழல், வில்லின் ஆட்டம், அருமணி, வானேறும் மலைகள், மலையில் கரைந்த வானம், ஒளிக்காடு, சதுரங்க நகர்வு, இறப்பின் வண்ணங்கள், சிறகு முளைத்த வானம், வானின் நிழல், நானேறிய எண்ணங்கள், சொல் முளைக்கும் காடு, கொல்லியின் நிலவுகள், சொல் துயிலா மனம், இருளின் நாவுகள், சொற்களின் வடுக்கள், சுடற்கொடி, அறத்தின் சினம், மஞ்சள் இரவு, நெருப்பின் அலர், கூற்றுவன் ஆட்டம், குருதி நதி, ஆண்டவர்களின் ஆண்டவன். ஸோ இந்த டைட் ஏன்னா அந்த ஒரு கூஸ் பம்ப்ஸாக தான் இருந்துச்சு. இந்த நாவல் ஃபுல்லாகவே நான் ரொம்ப என்ஜாய் பண்ணி படித்தேன். ஸோ இந்த நாவலை எனக்கு அறிமுகப்படுத்திய ரவி சார் அவர்களுக்கு நன்றி. ஏன்னா அவர் ஜெர்மன்லேருந்து இப்படி ஒரு புக்கை கேட்கலாட்டி நான் வாசிச்சிருக்க மாட்டேன். ஸோ இத்தனை பாருங்கள், அசோக் குமார் அவர்கள் சென்னை சுங்கத்துறையில் அதிகாரியாக பணிபுரிகிறார். அதாவது கஸ்டம்ஸில் ஒர்க் பண்ணுறாரு. நான் கூட தமிழ் பேராசிரியர் நினச்சேன், சுங்கத்துறையில் ஒர்க் பண்ணுறாரு. ஆனால் கதை கவிதையில் உள்ள ஆர்வத்தோட நிறையா தேடி எழுதியிருக்கார் தமிழ் வார்த்தைகள். அந்த இரு சிறகிகள் நான் சொன்னது ஒரு சின்ன சாம்பிள் தான், உள்ளுக்குள்ளே ஏகப்பட்ட தமிழ் வார்த்தைகள். ஸோ வேல்பாரி படிச்சுட்டு இன்ஸ்பயராக எழுதினாரா இல்லை இவர் தனித்துவமாக எழுதினாரா அப்படிங்கிறது தெரியல. அது வேல்பாரி படிக்கும்போது எனக்கு தெரியும். பட் இப்போதைக்கு இந்த கதை ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. கொல்லிமலையும் அதை சுற்றி பின்னப்படுகிற சதி வலைகளும் அதை எதிர்த்த ஓரியின் எதிர் திட்டங்களும் தான் கதைக்களம் அப்படின்னாலும் அதை எழுதப்பட்ட முறை, டைட்டில். ஒரே ஒரு மைனஸ் பாயிண்ட் சொல்லணும், ட்ராபேக் சொல்லணும், மறந்துட்டேன். இந்த படங்கள் பார்த்தீங்கன்னா முதல் பக்கத்து நல்லா அட்ராக்டிவாக இருக்குது. இது மாதிரி ஒவ்வொரு சாப்டருக்குமே இருக்குது. இதெல்லாமே ஒரு மாதிரி ஏஐ ஜெனரேட்டடாக பண்ணியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக ஏஐ வச்சோ ஒரு கம்ப்யூட்டர் டெக்னாலஜி வச்சு தான் பண்ணியிருக்காங்க. இந்த முகங்கள், அந்த கதையில் வர முகங்கள்லாம் பார்த்தோன்னா கொஞ்சம் ஒரு அந்நிய தன்மையாக இருக்குது. அதாவது முகங்கள் வர்ற மாதிரி ஒரு ஃபோட்டோ காமிக்கிறேன். ஏன்னா ஒரு நமக்கு ஒரு தமிழ் நிலத்தில் நடக்கிற கதை மாதிரி தோணலை. ஒரு மாதிரி இங்கே பாருங்க, இந்த முகங்கள்லாம் பார்த்தோன்னா அந்த ஏஐ ஜெனரேட்டட் ஒரு அந்நிய தன்மையோட இருக்குது. இதுக்கு ப்ராப்பராக ஒரு பெயிண்டரை வச்சு ஆர்டிஸ்ட் வச்சு வரைஞ்சிருந்தாங்க அப்படின்னா நமக்கு இன்னுமே சூப்பராக இருந்திருக்கும். இதெல்லாமே ஒரு இந்தியன் கல்ச்சரில் வரைஞ்சிருக்காங்க அப்படின்னா கூட அந்த முகங்கள் ஒரு அந்நிய தன்மையோடு இருக்குது. ஒரு நம்ம ஒரு பெயிண்டர் வச்சு வரைஞ்சிருந்தா இன்னும் சூப்பராக இருந்திருக்கும். ஏஐ கம்ப்யூட்டர் டெக்னாலஜியோட வரையாமல் இப்படி பண்ணி தான் சூப்பராக இருந்திருக்கும். ஸோ நீ எப்படி இருந்தாலும் ட்ரை பண்ணி பார்க்க வேண்டிய ஒரு நாவல் அப்படின்னு பரிந்துரைப்பேன். சூப்பராக இருந்துச்சு. எனக்கு ஒரு புத்துணர்ச்சி இருந்துச்சு. எப்படி கொல்லிமலை அந்த ஆகாயங்கை அருவியில் குளிச்சுட்டு வந்தால் ஒரு புத்துணர்ச்சி இருக்குமோ அப்படி ஒரு புத்துணர்ச்சி. பட் கிளைமேக்ஸ் ஒரு எதிர்பார்க்காத கிளைமேக்ஸ் தான். நீங்கள் விரும்புகிற மாதிரியோ அல்லது நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்க மாதிரியோ அந்த கிளைமேக்ஸ் இருக்காது. ஒரு எதிர்பாராத கிளைமேக்ஸாக தான் இருக்கும். இருந்தாலும் ஆகாயங்கையில் குளித்த ஒரு புத்துணர்ச்சியை தந்த ஒரு நாவல் வல்வில் ஓரி. ட்ரை பண்ணி பாருங்கள். மறுபடியும் இன்னும் ஒரு வீடியோவில் இன்னும் நிறைய புத்தகங்கள் குறித்த தகவலை சந்திக்கிறேன். புத்தகங்கள் மற்றும் புத்தக திருவிழாக்கள் குறித்து நிறைய அப்டேட்டுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிங்க. தொடர்ந்து வாசிப்போம். நன்றி.